முடிசூடும் பெருமாள் என்பது அவருடைய பெயர். அந்த காலத்தில் சனாதன தர்மம் உச்சத்தில் இருந்தது. சனாதனவாதிகள், திருவாங்கூர் மகாராஜா முழு சனாதனவாதி. அவர் ஐயா வைகுண்டருடைய தாய் தந்தையரை அழைத்து, நீ இழிகுலத்தில் பிறந்தவன், உன் பெயர் முடிசூடும் பெருமாள் என்று எப்படி வைக்கலாம், இன்று முதல் உன் பெயர் முத்துக்குட்டி என்று வைத்து அவ்வளவு பெரிய கொடுமையை செய்தது சனாதன ஆதிக்க சக்திகள். அதற்கு எதிராகத்தான் நம்முடைய ஐயா வைகுண்டர் அவர்கள் கடவுளுடைய அவதாரமாக வந்து மக்கள் எல்லோரும் சமம் என்று சொல்லி அவர் ஒரு புது வழிமுறையை கொண்டு வந்தார். அதுதான் சமத்துவம், சமதர்மம், ஜாதி மதம் இனத்திற்கு அப்பால் பட்டு மனித இனம் ஒன்று என்ற உயர்ந்த குறிக்கோளை கொண்டு வந்து அவர் பிறந்த ஊரில் தாமரகுளத்தில் ஒரு பொது கிணறு ஒன்று தோண்டப்பட்டு எல்லா சமூகத்தினரும் அங்கு வந்து தண்ணீர் எடுத்துக் கொள்ளலாம் என்பதை செய்து காட்டியவர் ஐயா வைகுண்டர் அவர்கள். ஆகவே அவர்களுக்கு யாரால் துன்பம் வந்தது என்றால் சனாதனவாதிகளால் தான் துன்பம் வந்தது. அதை எதிர்த்து தான் போராடி அந்த சமதர்மத்தை நிலைநாட்டியவர். இன்னும் சொல்ல போனா ஐயா வைகுண்டர் வந்து கடவுள் யார் என்றால் உனக்கு நீதான் கடவுள் என்று சொல்லி ஐயா வைகுண்ட பதிகளெல்லாம் நீங்கள் மூலத்துக்கு சென்றால் நம்முடைய முகம் தெரிகின்ற கண்ணாடி தான் அங்கே இருக்கும், உன் மனசாட்சி தான் உனக்கு கடவுள் என்று சொல்லி அந்த அளவுக்கு மனித நேயத்தை போற்றியவர். சனாதனவாதிகளால் மிகப்பெரிய பாதிப்பு, மிகப்பெரிய சுயமரியாதை இழுக்கு, மிகப்பெரிய அவமரியாதை அந்த சமூகத்தில் ஏற்பட்டது. அதை எதிர்த்து போராடியவர் ஐயா வைகுண்டர். அவர்தான் திருச்செந்தூரிலே கடலிலே குளிக்கும் போது ஜோதியாக கலந்து இறைவனடி சேர்ந்தார். இது வரலாறு. அப்படிப்பட்ட ஐயா வைகுண்டரை சனாதனவாதி என்று சொன்னால் மக்கள் தான் முடிவு செய்வது ஒன்று. இது போக நம்முடைய மறைந்த ஐயா கால்டுவெல் அவர்கள் வட அயர்லாந்தில் பிறந்து லண்டனில் படித்து இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவில் 18 ஆண்டு காலம் படித்தார். 18 மொழிகளை கற்றுத் தேர்ந்தார். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு போன்ற ஒரியா போன்ற பல மொழிகள், 18 மொழிகளை கற்றார். கற்று தேர்ந்து அதுவரை தமிழ் மொழி, தென்னிந்திய மொழிகள் எல்லாம், திராவிட மொழிகள் எல்லாம் சமஸ்கிருதத்தில் இருந்து தோன்றியவை என்று ஒரு போலியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி வைத்திருந்தார்கள். அதை மாற்றி ஆரியத்திற்கும் சமஸ்கிருதத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை, இது திராவிட மொழி, தனி மொழி, உலகில் தோன்றிய 3 மொழிகளில் முதல் மொழி தமிழ் என்பதை ஆய்வு செய்து ஒப்பீட்டளவில் பிற மொழிகளோடு ஒப்பிட்டு தென்னிந்திய மொழிகள் ஆரியத்திற்கும் தென்னிந்திய மொழிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, தென்னிந்திய மொழிகள் திராவிட குடும்பத்தை சேர்ந்தது. அதில் முதல் மொழி தமிழ். தமிழில் இருந்தான் பிற மொழிகள் தோன்றின என்பதை ஆய்வு செய்து உலகுக்கு தந்தவர் ஐயா கால்டுவெல். செம்மொழி அந்தஸ்து இப்போது கிடைத்திருக்கின்றதா, அதற்கு முழு மூல காரணமாக உழைத்தவர் ஐயா கால்டுவெல். ஆகவே அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா எல்லோரும் சமம் என்று சொன்னார்கள். சனாதன தர்மம் அதை சொல்லலை. உயர் ஜாதியினர் மட்டும்தான் சனாதன தர்மம், அவர்கள் தலையில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் எல்லா உரிமையும் உண்டு என்பார்கள். மற்றவர்கள் எல்லாம் அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்பார்கள். இன்றும் தமிழக முதல்வர் மாண்புமிகு Mk Stalin அவர்கள் தான் எல்லோருக்குமான ஆட்சி நடத்துகின்றார். அவர்கள் 90% இந்துக்களுக்கு எதிராகத்தான் இப்போது மத்தியில் ஆட்சியில் இருக்கின்றனர். உதாரணத்துக்கு சொன்னால் 10% இடஒதுக்கீடு உயர் வகுப்பினருக்கு கொடுத்திருக்கின்றார். மீதி 90% இந்துக்களுக்கு கொடுக்கலையே அவரு. 10% இந்துக்கள் உயர் வகுப்பினர், மற்ற சமூகத்தில் பிறந்தவங்களுக்கு யாருக்கும் அது கிடையாது. அப்ப இதுல இருந்தே தெரிஞ்சுக்கிடுங்க, 10%க்கான ஆட்சி அந்த சனாதன ஆட்சி, அதுல இருந்து வந்தவர் தான் ஐயா மாண்புமிகு ஆளுநர் அவர்கள். அவர்கள் பேசுவது இந்த மக்கள் மறந்திருப்பாங்களோ, இலக்கியங்கள் எல்லாம் வரலாறு மறந்திருப்பாங்களோன்னு நினைக்காங்க. இந்த மக்கள் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள். நீங்கள் 10%க்கான ஆட்கள், 90%க்கு மீதி பேர்களுக்கும் உங்க 10%க்கு சேர்த்து உதவி செய்து இன்றைய முதல்வர் Mk Stalin. நன்றி.